வணக்கம் மாணவர்களே. படம் பார்த்து பேசுவோம், சொற்கள் சொல்லியங்கள் எழுதுவோம். படம் பார்த்து பேசுவோம். இந்த படத்தில் உங்களுக்கு என்ன தெரிகின்றது மாணவர்களே? ஒரு ஆசிரியர் நிற்கிறார். அவரது கையில் ஒரு புத்தகம் இருக்கின்றது. அவர் புத்தகத்தை காட்டுகிறார். புத்தகத்தில் உள்ள ஒரு பக்கத்தை காட்டுகிறார். He is showing a page on the book. அவருக்கு பின்னால் ஒரு கரும்பலகை இருக்கிறது. Blackboard. கரும்பலகை. ஆசிரியருக்கு அருகில் அவரது மேசை இருக்கிறது. Table, his table, teacher's table. ஆசிரியரது மேசை. ஆசிரியரின் மேசைக்கு மேல் ஒரு பூச்சாடி இருக்கிறது. There is a flower vase on teacher's table. ஆசிரியரது மேசையில் மூன்று புத்தகங்கள் இருக்கின்றன. There are three books on the teacher's desk. மாணவர்கள் இருக்கிறார்கள். மாணவர்கள் வரிசையாக அமர்ந்திருக்கிறார்கள். They're sitting in a row. மாணவர்கள் வரிசையாக அமர்ந்திருக்கிறார்கள். எத்தனை மாணவர்கள் இருக்கிறார்கள்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து மாணவர்கள் முன் வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள். Five students are sitting in the front row. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்கு மாணவிகள் பின் வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள். Four students are sitting in the back row. எல்லாமாக ஒன்பது மாணவர்கள் இருக்கிறார்கள். Altogether there are nine students. சில மாணவர்களது கையிலே புத்தகம் இருக்கின்றது. சில மாணவர்களது கையிலே புத்தகம் இருக்கின்றது. Some students have a book in their hands. ஆசிரியர் கண்ணாடி அணிந்திருக்கின்றார். Teacher is wearing glasses. ஆசிரியர் கண்ணாடி அணிந்திருக்கின்றார். இது என்ன இடம் மாணவர்களே? இது ஒரு வகுப்பறை. வகுப்பறை. வெளியே என்ன தெரிகின்றது? இரண்டு கட்டடங்கள் தெரிகின்றது. அது வகுப்பறைகளாகவும் இருக்கலாம், வேறு ஏதாவது அலுவலகமாகவோ வீடுகளாகவோ இருக்கலாம். இங்கே என்ன தெரிகின்றது? மரம். இங்கும் ஒரு மரம். இரண்டு மரங்கள் தெரிகின்றன. இது என்ன? இது ஒரு கம்பம் அல்லது ஒரு தூண் ஆக இருக்கலாம்.
ஆசிரியர் என்ன அணிந்திருக்கிறார்? ஆசிரியர் பச்சை நிற மேற்சட்டை அணிந்திருக்கிறார். மாணவர்கள் என்ன அணிந்திருக்கிறார்கள்? மாணவர்கள் பள்ளிச் சீருடை அணிந்திருக்கிறார்கள். சீருடை யூனிஃபார்ம், பள்ளிச் சீருடை ஸ்கூல் யூனிஃபார்ம். மாணவர்கள் பள்ளிச் சீருடை அணிந்திருக்கிறார்கள். இப்போது நாம் கூறிய சொற்கள் சிலவற்றை எழுதுவோம். ஆசிரியர், மாணவர்கள், மேசை, கதிரைகள், புத்தகங்கள், கண்ணாடி, கரும்பலகை, பூச்சாடி, பள்ளிச் சீருடை, மரங்கள். மீண்டும் வாசிப்போம். ஆசிரியர், மாணவர்கள், மேசை, கதிரைகள், புத்தகங்கள், கண்ணாடி, கரும்பலகை, பூச்சாடி, பள்ளிச் சீருடை, மரங்கள். இவை என்ன? இவை கதிரைகள். வேறு எவ்வாறு கூறலாம்? இருக்கைகள். நாங்கள் இருப்பதற்கு பாவிக்கப்படுபவை இருக்கைகள் அல்லது ஆசனங்கள். இவை என்ன? இவை புத்தகங்கள். புத்தகங்கள். வேறு எவ்வாறு அழைக்கலாம்? நூல்கள். நூல்கள் என்றும் சொல்லலாம். வேறு ஏடுகள் என்றும் சொல்லலாம். புத்தகங்கள், நூல்கள், ஏடுகள் இவற்றில் ஏதேனும் ஒரு சொல்லை நீங்கள் பயன்படுத்தலாம். இனி நாங்கள் அந்த படத்தை பார்த்து பேசியவற்றை சொல்லியங்களாக எழுதுவோம். சொல்லியங்கள். சொல்லியங்கள் என்றால் வசனங்கள் அல்லது வாக்கியங்கள்.
இது ஒரு வகுப்பறை. இது ஒரு வகுப்பறை. முன்னால் ஒரு ஆசிரியர் நிற்கிறார். முன்னால் ஒரு ஆசிரியர் நிற்கிறார். ஆசிரியருடைய கையில் ஒரு புத்தகம் இருக்கிறது. ஆசிரியருடைய கையில் ஒரு புத்தகம் இருக்கிறது. அவர் புத்தகத்தில் ஒரு பக்கத்தை காட்டுகிறார். அவர் புத்தகத்தில் ஒரு பக்கத்தை காட்டுகிறார். ஆசிரியருக்கு பின்னால் கரும்பலகை இருக்கிறது. ஆசிரியருக்கு பின்னால் கரும்பலகை இருக்கிறது. ஆசிரியருக்கு பக்கத்தில் அவருடைய மேசை இருக்கிறது. ஆசிரியருக்கு பக்கத்தில் அவருடைய மேசை இருக்கிறது. ஆசிரியர் கண்ணாடி அணிந்திருக்கிறார். ஆசிரியர் கண்ணாடி அணிந்திருக்கிறார். வகுப்பறைக்கு வெளியே இரண்டு மரங்கள் தெரிகின்றன. வகுப்பறைக்கு வெளியே இரண்டு மரங்கள் தெரிகின்றன. மாணவர்கள் கதிரைகளில் இருக்கிறார்கள். மாணவர்கள் கதிரைகளில் இருக்கிறார்கள். அவர்கள் வரிசையாக அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் வரிசையாக அமர்ந்திருக்கிறார்கள். முன் வரிசையில் ஐந்து மாணவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். முன் வரிசையில் ஐந்து மாணவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். பின் வரிசையில் நான்கு மாணவிகள் அமர்ந்திருக்கிறார்கள். பின் வரிசையில் நான்கு மாணவிகள் அமர்ந்திருக்கிறார்கள். மாணவர்கள் பள்ளிச் சீருடை அணிந்திருக்கிறார்கள். மாணவர்கள் பள்ளிச் சீருடை அணிந்திருக்கிறார்கள். சில மாணவர்களது கையில் புத்தகம் இருக்கிறது. சில மாணவர்களது கையில் புத்தகம் இருக்கிறது. ஆசிரியரது மேசையில் மூன்று நூல்களும் ஒரு பூச்சாடியும் இருக்கிறன. ஆசிரியரது மேசையில் மூன்று நூல்களும் ஒரு பூச்சாடியும் இருக்கிறன.
இவ்வாறாக நீங்கள் சொல்லியங்கள் எழுதி பழகுங்கள்.
உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.